Welcome back to our channel Manakkar Aasiriyar. Madras University provisional certificate ரிலேட்டடாக ஒரு அப்டேட் தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் மதிப்பெண் சான்றிதழ் அச்சடிக்க நிதி இல்லை அப்படிங்கிற மாதிரி சென்னை பல்கலைக்கழகம் சொன்னதாக சொல்லியிருக்காங்க. இதனால் சென்னை பல்கலைக்கழகத்தில் தற்போது பட்டப்படிப்பு முடித்த மாணவர்கள் கடும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறார்கள். பாரம்பரியமிக்க சென்னை பல்கலைக்கழகத்தின் கீழ் கிட்டத்தட்ட நூற்றி பதினெட்டு இணைப்பு கல்லூரிகளும் பதினேழு தன்னாட்சி கல்லூரிகளும் இயங்கி வருகின்றன. இக்கல்லூரிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி ஐம்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகிறார்கள். கல்லூரி பட்டப்படிப்பையோ அல்லது பட்டமேற்படிப்பையோ முடிக்கும் மாணவர்களுக்கு அனைத்து செமஸ்டர் மதிப்பெண்களுடன் கூடிய ஒருங்கிணைந்த மதிப்பெண் சான்றிதழ், ப்ரொவின்ஷனல் சான்றிதழ், மாற்று சான்றிதழ் உள்ளிட்டவை சான்றிதழ் வழங்கப்படும். இந்நிலையில் சென்னை பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பை முடிக்கும் மாணவர்களுக்கு கடந்த மூன்று ஆண்டு காலமாக ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மூன்று ஆண்டு காலமாக மதிப்பெண் சான்றிதழ், ப்ரொவின்ஷனல் சான்றிதழ் வழங்கப்படவில்லை. இதனால் மாணவர்கள் முடித்த மாணவர்கள் பட்டமேற்படிப்பை தொடர்வதில் பல்வேறு சிக்கல்கள் எதிர்கொண்டு வருகின்றனர். இது குறித்து பல்கலைக்கழக அதிகாரிகளிடம் விசாரித்த போது நிதி நெருக்கடி காரணமாக மாணவர்களுக்கு உரிய நேரத்தில் சான்றிதழ்களை வழங்க முடியவில்லை. பல்கலைக்கழக நிதிக்குழு எழுதுபொருள் மற்றும் அச்சு செலவினங்களுக்கு நிதியினை குறைத்து விட்டது என்றனர் பல்கலைக்கழக பதிவாளர். ஸோ இவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதுவரை மதிப்பெண் சான்றிதழ், ப்ரொவின்ஷனல் சான்றிதழ் பெறாத மாணவர்களுக்கு வழங்குவதற்கான பணிகளை தொடங்கிவிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேபோல் தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் சி அருள்வாசு அவர்கள் கூறுகையில், முதுகலை மாணவர்களுக்கு சான்றிதழ் அச்சடிக்கப்பட்டு விட்டன, இளங்கலை மாணவர்களுக்கு சான்றிதழ் அச்சிடும் பணி தொடங்கப்பட்டு விட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப புகழ்பெற்ற ஒரு பல்கலைக்கழகத்தில் மாணவர்களுக்கான மதிப்பெண் சான்றிதழ் அச்சடிக்கிறதுக்கே நிதி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அதிர்ச்சி தகவல்னு வந்து சொல்லலாம். எப்படி எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க மாணவர்கள், இந்த மாதிரி ஃபீஸும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுறாங்க. ஆனால் அந்த ஃபீஸ் கட்டுற மாணவர்களுக்கு இந்த சர்டிஃபிகேட்டை அச்சடிக்கிறதுக்கு நிதி இல்லைங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அசாத்தியமான அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பல்கலைக்கழகத்தோட மெத்தன போக்கு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தகவல் வெளியாகிருக்கு. ஸோ இதான் அப்டேட்டு. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.